الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب استحباب المصافحة عند اللقاء وبشاشة الوجه وتقبيل يد الرجل الصالح وتقبيل ولده شفقة ومعانقة القادم من سفر وكراهية الانحناء. عن أبي الخطاب قتادة قال: قلت لأنس رضي الله عنه: أكانت المصافحة في أصحاب رسول الله صلى الله عليه وسلم؟ قال: نعم. رواه البخاري. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்கள், இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு 143ஆம் தலைப்பு, சந்திக்கும் பொழுது கை குலுக்குவது, சிரித்த முகத்துடன் வரவேற்பது, நல்லவரின் கைகளை முத்தமிடுவது, தன் குழந்தையை அன்பாக முத்தமிடுவது, பயணத்திலிருந்து வருபவரை கட்டி அணைப்பது விருப்பத்தக்கதாகும். தலை குனிந்து பணிவது கூடாது. இந்த தலைப்பில் கீழ் வரக்கூடிய ஹதீஸு, முதல் ஹதீஸு புகாரில் வரக்கூடிய ஒரு அசர், ஒரு கூற்று. கத்தாதா அவர்கள் தன்னுடைய அறிஞர் ஆக இருக்கக்கூடிய அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்கின்றார்கள், என்ன முசாஃபா செய்வது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபாக்களிடம் இருந்ததா என்று. கை குலுக்குவது இது சஹாபாக்களுக்கு மத்தியில இருந்ததா பழக்கமாக? இப்போ அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், ஆம், அது இந்த பழக்கம் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களிடம் முசாஃபா செய்யும் வழக்கம், கை குலுக்கும் பழக்கம் இருந்ததா என்று கேட்கப்படும் பொழுது ஆம் என்று கூறினார்கள். இந்த அசர் புகாரில் வரக்கூடிய அசர். இதற்கு ஒரு சஹாபி ஒரு கூற்றை குறிப்பிடுகின்றார் என்றால் அந்த கூற்றுக்கு அசர் என்று கூறுவோம், அந்த கூற்றுக்கு ஹதீஸ் என்று சொல்ல மாட்டோம். ஹதீஸ் என்று கூறினாலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், செய்தார்கள், அங்கீகரித்தார்கள் என்று வரும் பொழுது அது ஹதீஸ் என்று சொல்லப்படும். மற்ற சஹாபாக்கள் ஒரு கருத்தை பதிவு செய்யும் பொழுது அதற்கு அசர் என்று சொல்லும் அவருடைய ஒரு கூற்று சஹாபி. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இது சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு வழக்கமாக இருந்ததா கை குலுக்குவது என்பது? ஆம், இருந்தது. முசாஃபா என்பது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நம்முடைய பாதத்தின், நம்முடைய கரத்தின் உள்பக்கம், பாத்தில் கஃப் என்று சொல்லக்கூடிய நம்முடைய கரத்தின் உள்பக்கம் இரண்டு வலது புறத்தில் வலது கரத்தை கொண்டு முசாஃபா செய்வது என்ன, இது முசாஃபா என்று சொல்லப்படும். சாஃபஹ யுசாஃபிஹு என்று சொன்னால் அரபி வார்த்தையில் நம்முடைய உள்பகுதி, நம்முடைய கரங்களில் இருக்கக்கூடிய உள்பாகம் இரண்டுமே தொடுவதற்காக சொல்லப்படக்கூடியதுதான் சாஃபஹ யுசாஃபிஹு. இதனுடைய சிறப்புகளை பற்றி பார்க்கும் பொழுது நாம இந்த விஷயத்தில் ஒரு நம்முடைய முஸ்லிம் சகோதரை சந்திக்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறி அவர்களுக்கு முசாஃபா செய்வது என்பது என்ன விருப்பமானதாக இருக்கின்றது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் ஒரு பழக்கமாக இருக்கு. சரி, இந்த முசாஃபா எங்கிருந்து வந்தது? கை குலுக்குவது என்பது எங்கிருந்து வந்தது? திர்மிதி அபுதாவுதில் வரக்கூடிய ஹதீஸில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எப்பொழுது யமன் நாட்டுக்காரர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் வந்தார்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கத் ஜாஅக்கும் அஹ்லுல் யமனி வஹும் அவ்வலு மன் ஜாஅ பில் முசாஃபஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களுக்கு மத்தியில் யமன் வாசிகள் வந்தார்கள், இவர்கள்தான் முசாஃபா, முதல் முசாஃபா கை குலுக்குவது, வந்து சந்திக்கும் பொழுது கை கொடுக்கக்கூடிய இந்த விஷயத்தை கொண்டு வந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்தார்கள். இப்போ இங்க என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம் இது. அபுதாபில் வரக்கூடிய ஹசன் தரத்தில் வரக்கூடிய அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸில் ஒன்றாக இருக்கின்றது. மூன்றாவது ஹதீஸு சஹி அபுதாபில் வரக்கூடிய ஹதீஸில் என்ன சிறப்பு? இது சந்திப்பதினால் நாம கை கொடுப்பதினால் என்ன சிறப்பு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மாமின் முஸ்லிமானி யல்தகியானி ஃபயத்தசாஃபஹானி இல்லா குஃபிர லஹுமா கப்ல அன் யதஃபர்ரகா. இரண்டு முஸ்லிம்கள், இரண்டு முஃமின்கள் சந்திக்கும் பொழுது அவர்கள் சந்திக்கின்றார்கள் என்றால், கை கொடுத்தார்கள் என்றால், அல்லாஹு தஆலா அவர்கள் அந்த இடத்திலிருந்து பிரிவதற்கு முன்னாலே அவர்களுடைய முன் பாவங்கள், சிறிய பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னித்து விடுகின்றான். இந்த ஹதீஸும் என்ன ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருக்கின்றது. அப்போ நாம ஒரு முஃமின், ஒரு முஸ்லிமை சந்திக்கும் பொழுது சலாம் சொல்லி நாம் அவர்களுக்கு கை கொடுப்பது என்பது என்ன ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. ஆம், இப்போ இங்கு அவரை சந்திக்க செல்கின்றோம் அல்லது அவரிடம் பேசக்கூடிய விஷயம் இருக்கும் பொழுது நாம கை கொடுப்பது இங்கு சுன்னாவாக. ஆனா நம்ம மார்க்கெட் வீதியில போயிட்டு இருக்கோம், மார்க்கெட்ல போயிட்டு இருக்கோம், அல்லது யாராவது நம்ம கடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்க என்ன அவசியம் கிடையாது போய் கை கொடுத்து சொல்ல வேண்டும் என்று. இந்த கடந்து கொண்டிருக்கும் பொழுதே நமக்கு என்ன சொல்லப்பட்ட ஆதாபு, சலாம் சொல்லிவிட்டு நீங்க அங்கிருந்து கடந்து விடுங்கள் என்று இங்கு நாம அறிந்திருக்கின்றோம். இப்போ இங்கு அடுத்த ஹதீஸ்ல குறிப்பாக இந்த தலைப்பின் கீழ் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் திர்மிதியில் வரக்கூடிய ஹசன் தரத்தில் வரக்கூடிய ஹதீஸ் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் இதை அங்கீகரித்தார்கள் சஹீஹான ஹதீஸ்ல. இறை தூதர் அவர்களே, எங்களில் ஒருவர் தன் சகோதரனை அல்லது தன் நண்பனை சந்திக்கிறார், அவருக்கு அவர் தலை குனியலாமா என ஒருவர் கேட்டார். கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள். அவரை கட்டி அணைத்து அவரை முத்தமிடலாமா என்று கேட்டார். கூடாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.
அவரின் கையை பிடித்து முசாஃபஹா செய்யலாமா என்று கேட்டார்கள். செய்யலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இங்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு முன்னால் தன்னுடைய சிரத்தை தாழ்த்துவதோ குனிந்து அவரை கண்ணியப்படுத்துவது என்பது இது சரி ஒரு அதவு கிடையாது. அது யாராக இருக்கட்டும், பெரிய அறிஞராகவும் இருக்கட்டும், அவருக்கு முன்னால் அல்லது பெரிய ஒரு பொறுப்புதாரியாக இருக்கட்டும், அவர்களுக்கு முன்னால் நம்ம குனிந்துதான் நம்ம என்ன அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று கிடையாது. இந்த காலத்து ஒரு காலம் இருந்தது, இந்த மகாராஜாவுடைய அவையில் செல்லும் பொழுது குறிப்பாக நம்முடைய முஸ்லிம் என ஆட்சியாளர்களுடைய அவையில் செல்லக்கூடியவர்கள் எப்படி இருக்கும் என்றால், அது குறிப்பாக குனிந்து அவர்கள் என்ன செய்வாங்க, சலாம் சொல்லக்கூடிய நிலை காலங்காலமாக இருந்து கொண்டுதான் இருந்தது. இது தவறான ஒரு விஷயம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு முன்னால் அவன் சிரத்தாழ்த்தக்கூடாது, அவன் குனியக்கூடாது. இரண்டாவது, இங்கு அவரை சந்திக்கும் பொழுது கட்டி அணையலாமா, கட்டி அணைத்து அவருக்கு முத்தமிடலாம் என்றார் கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு தடுத்திருக்கின்றார்கள். பொதுவாக நம்ம எப்பொழுதெல்லாம் சேர்க்குமோ அந்த நேரத்தில் நாம இதை செய்வது என்பது அனுமதிக்கப்பட்டது கிடையாது. ஆம், பயணத்திலிருந்து நம்ம வருகின்றோம், ஒருவர் ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம சந்திக்கிறோம் அல்லது பயணத்தில் நம்ம வருகின்றோம் என்றால் அப்படிப்பட்டவரை நாம முஆனாகா, நாம கட்டி அணைப்பது என்பது, அணைத்துக் கொள்வது என்பது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபருடைய நாம் 7ஆம் ஹிஜ்ரி ஹைபர் கைப்பற்றப்பட்ட பிறகு, வெற்றி பெற்ற பிறகு யூதர்களுக்கு எதிராக போரிட்ட அந்த போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபரை வெற்றி பெற்ற பிறகு ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க? ஜாஃபர் இப்னு அபி தாலிப் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கசின். அவங்க அபிசீனியாவிலிருந்து வர்றாங்க மதீனாவுக்கு. எப்பொழுது முதல் கட்டத்தில் ஹிஜ்ரத்து மேற்கொண்டவர்கள் அஸ்ஹுமா என்று சொல்லக்கூடிய அந்த நஜாஷி அரசனுக்கு முன்னால் அவர்கள் மார்க்கத்தை எடுத்துரைத்தார்கள், சூரத்துல் மரியமை ஓதினார்கள். அந்த அபு ஜாஃபர் இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் எங்கு வருகின்றார்கள் நீண்ட காலம். அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். அவரை கட்டி அணைத்து அவருடைய நெற்றியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிட்டு கூறினார்கள், நான் எந்த விஷயத்தை கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதோ அல்லது எந்த விஷயம் எனக்கு அதிகமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தியது, ஹைபர் வெற்றி பெற்றது என்ற அந்த சந்தோஷமா, அல்லது என்னுடைய சகோதரன் ஜாஃபரை நான் நீண்ட காலத்துக்கு பிறகு பார்க்கின்றேன். யோசிச்சு பாருங்க, 7ஆம் ஹிஜ்ரியில வெற்றி பெறப்பட்டது ஹைபர். அங்கு அவர்கள் பயணம் ஹிஜ்ரத் மேற்கொண்ட கிட்டத்தட்ட 5வது நபித்துவம் பெற்ற அந்த ஆண்டில் அவர்கள் ஹிஜ்ரத் மேற்கொண்டார்கள், முதல் ஹிஜ்ரத் என்று பார்க்கும் பொழுது. அப்போ யோசிச்சு பாருங்க, அங்கு கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம், மக்காவில ஒரு 8 வருஷமும் இங்கு மதீனால ஒரு 7 வருஷம், கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு பிறகு தன்னுடைய சகோதரனை பார்க்கின்றார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுவும் ஹிஜ்ரத்தை மேற்கொண்ட முதல் சஹாபாக்களை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்ப அவரை கண்ணியப்படுத்துவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கின்றார்கள். இது பயணத்தில் வந்த ஒரு காரணத்தில். அப்போ நாம பயணத்திலிருந்து ஒருவர் வர்றாங்க, இல்ல ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம சந்திக்கணும் என்றால் அவர் நாம கட்டி அணைப்பது முஆனக்கா என்று சொல்வோம். கட்டி அணைப்பது என்பது என்ன? அனுமதிக்கப்பட்டது. முஆனக்கா என்பது கழுத்து, இரண்டு கழுத்துகள் நெருக்கமாக இருக்கக்கூடிய. ஆனால் இங்கு என்ன ஆயிடுச்சு? சில நேரத்துல ஒரு சடங்காயிடுச்சு. என்ன சடங்காயிடுச்சு? ஈதுடைய நேரத்துல முஆனக்கா செய்யலைன்னா பெரிய குற்றம் என்று நினைக்கிறோம். அப்படி கிடையாது. ஈதுடைய நம்ம தொழுகை நிறைவேற்றிவிட்டு சலாம் சொல்வது அல்ஹம்துலில்லாஹ் அது சுன்னத்தாக இருக்கின்றது, அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அதற்கு பிறகு முஆனக்கா செய்ய வேண்டும், அது செஞ்சுதான் தீரணும், இல்லைன்னா அது ஒரு குற்றம் என்று சிலருடைய நிலை இருக்கு. அது தவறானது. அதே போல சிலருடைய ஒரு பழக்கம் என்ன இருக்கு, இப்படி வந்து செய்யக்கூடியவர் வந்து முஆனக்கா அவர் கட்டி அணைக்க விரும்புகிறார்னா முஹப்பத்துடன் அவரை தள்ளுவதும் இது இந்த விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடாது என்று அந்த நேரத்துல நாம தடுப்பது என்பதும் நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சந்தர்ப்பம் என்ன கிடையாது அவருக்கு புரிய வைக்கக்கூடிய. ஆம், மற்ற நேரத்தில் நாம் என்ன செய்வோம், அவருக்கு தெரியும் இது அவசியம் கிடையாதுங்க, நாம சந்தித்தாலே அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை நம்ம மன்னிப்பான், இதுதான் வந்து உண்மையான விஷயம் என்று நம்ம தெரியப்படுத்தினோம். ஒருவர் வந்து சந்திக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கின்றார், அது எந்த ஒரு குற்றம் கிடையாது. ஆக இந்த ஹதீஸ் சொல்லப்பட்ட இந்த ஹதீஸ் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சில அதபுகளை நாம் பார்த்தோம். ஆக சந்திக்கும் பொழுது நாம முசாஃபா செய்வது அனுமதிக்கப்பட்டது. யாருக்கு முன்னால் குனிந்து நாம அவரை கண்ணியப்படுத்துவதோ அல்லது அவருக்கு சலாம் சொல்வது என்பது மார்க்கம் நமக்கு தடை செய்திருக்கின்றது. அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழி பிரகாரம் நாம் நம்முடைய வாழ்க்கையுடைய எல்லா அம்சங்களையும் செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியருளானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.